வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா ஒரு தயிர் பச்சடி பண்ண போகிறோம். வாழைத்தண்டு முள்ளங்கி இதை வச்சு ஒரு தயிர் பச்சடி பண்ண போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான குக்கரில் ஜாத்தை விட்டுண்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை போட்டுக்கோங்க. ஏதாவது காய் வேக வைக்கணும்னா அது அடியில் போட்டுக்கலாம். இந்தமாரி வாழைத்தண்டு நறுக்கிட்டு, இந்தமாரி முள்ளங்கி நறுக்கிட்டு, பூசணிக்காய் இந்த மூணுத்தையும் வச்சு நம்ம ஒரு தயிர் பச்சடி பண்ணோம்னா இந்தமாரி மூடிட்டு நம்ம ஒரு 2 விசில் விட்டாக்க இது நல்லா வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய வாழைத்தண்டு, பூசணிக்காய், முள்ளங்கி தயிர் பச்சடிக்கு நம்ம ஸ்டீவ் குக் பண்ணி வச்சுருக்கோம். அது ரெடி ஆகிடுது. இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இது இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போடுறோம். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஃபுல் ஃபைபர், கிட்னிக்கு எல்லாத்துக்குமே இது வந்து வாழைத்தண்டு ஆட்டம், முள்ளங்கி ஆட்டம், பூசணிக்காய் இது எல்லாமே ரொம்ப ஹெல்த்துக்கு நல்ல காய்கறிகள். நம்ம இதுவும் கூட என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பச்சை மிளகாய் அப்படி முழுசாக போட வேண்டாம், அப்படி நல்லா கட் பண்ணி போட்டுட்டா ஈஸியாக அது வந்து கட் ஆகிடும். இது காரம் அதிகம் தேவையில்லை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் ஜீரகம். ஜீரகம் வந்து நீங்கள் அப்படியே பச்சையாகவும் போட்டுடலாம். இதேமாரி இதில் போட்டுட்டு ஒரு ரவுண்டு அரைச்சிட்டும் போடலாம். இது நம்ம சௌரியம்தான். அதுக்கப்புறம் தேங்காய். அவ்வளோதான். இதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் போட்டாச்சு. இது வந்து சில பேர் தயிர் பச்சடிக்கு உப்பு போடுவா. நான் வந்து உப்பு போடுற பழக்கம் கிடையாது. எங்கள் எல்லாரும் இப்போ தயிர் பச்சடினா உப்பு போட்டுக்க மாட்டா, அதனால உப்பு போடுறதில்ல. இதை ஒரு ரவுண்டு நம்ம அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ இதை நம்ம வந்து ஒன்று குத்தலமாக அரைச்சிருக்கோம். இப்போ இதுக்கு இந்த தயிர் விட்டு ஒரு ஒரு கரண்டி 2 கரண்டி தயிரை விட்டு அரைச்சி விடலாம். இந்தமாரி இது பண்ணணும். நீங்கள் என்றைக்கு வத்த குழம்பு வச்சாலும் தயிர் பச்சடி பண்ணணுன்னா தயிர் பச்சடி பண்ணி தொட்டுன்னு சாப்பிடும்போது வெங்காய தயிர் பச்சடியாக இருக்கலாம், முள்ளங்கியாக இருக்கலாம், கேரட்டாக இருக்கலாம், வெள்ளரிக்காயாக இருக்கலாம், டாங்கர் மாவாக இருக்கலாம், பூசணிக்காயாக இருக்கலாம், எந்த வெண்டைக்காய் தயிர் பச்சடி, தக்காளி பச்சடி, எது வேணாலும் பண்ணலாம். இதுமாதிரி பண்ணினேன்னா நல்லாயிருக்கும். இது நம்ம வந்து ஒரு ரவுண்டு ஒரு சுற்று சுற்றிட்டு பார்ப்போம்.
இப்போ நம்மளுடைய தயிர் பச்சடி ரெடி ஆகிடுது. இதை பார்த்தீங்களா? நீங்கள் சாப்பிடும்போது தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். இது வந்து தேவைப்படாது. இதுவே நம்ம நல்லா ஃப்ரீயாக தான் நிறைய தயிர் விட்டு தான் அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி பண்ணினேன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. சும்மா அந்த மிக்சியை ஒரு துளி அதை ஒட்டின்னு இருக்கிறதெல்லாம் வரத்துக்காக கொட்டி ஜலத்தை விட்டு இதில் நம்ம விட்டுண்டாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு மட்டும் இதுக்கு தாளித்தா போதும். தேவைப்படுறவா இதில் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவைப்படுறவா கடுகு தாளிக்கும் போதே கருவேப்பிலையும் தாளித்து போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் போடலை. நார்த்து சைடெல்லாம் இதுக்கு வந்து சாட் மசாலா பவுடர் அது மாதிரிலாம் சேர்ப்பா. இப்போ நம்ம அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்க்கலை. நம்ம சவுத்தில் நம்ம எப்படி பண்ணுவோமோ தயிர் பச்சடி அது மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து வாய்க்கும் நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. Full fibre. கடுகு வடிச்சு விட்டு நம்மளுடைய தயிர் பச்சடி ரெடி ஆகிடுத்து. நார்த்து சைடெலாம் இதில் வந்து ரைத்தா அப்படின்னு சொல்லுவாள். நம்மளாம் தயிர் பச்சடிம்போம். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.
அந்த சேர்ல போட்டு நிறையா.